யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி மேற்கு பார்த்த வீட்டில் பாத்ரூம், வெளி பாத்ரூம் எப்படி அமைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. மேற்கு பார்த்த வீட்டில் வெளி பாத்ரூம் அப்படிங்கன்னா, மேற்கு பார்த்த வீடு அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நெருதியில் தென்மேற்கு நெருதி மூலையில் பாத்ரூம் அமைக்கிறது ரொம்ப சிறப்பு. அமைக்கலாம், தவறு கிடையாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய பின்பகுதியில் காலி இடங்கள் வந்து ஜாஸ்தியாக விடணும். மேற்கு பகுதியில் வந்து ஒரு பத்து அடி காலி இடம் இருக்குன்னா, வீட்டினுடைய பின்பகுதியில் பதினஞ்சு அடி கிழக்கில் காலி இடம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. வீட்டினுடைய முன்பகுதியில் ஒரு ஆறு அடி ஏழு அடி தான் இருக்குங்கனால அதுலேயும் டாய்லெட் பாத்ரூம் அமைக்கலாம். வீட்டினுடைய பின்பகுதியில் ஒரு ஏழு அடி எட்டு அடி வர மாதிரி நீங்கள் வடக்கு பகுதியில் வச்சு வச்சுக்கணும். மேற்குனா கிழக்கு பகுதி நேர் திசையை தான் நம்ம நேர் நேராக தான் கணக்கெடுத்துக்கணும். சார் மேற்கில் காலி இடம் எனக்கு பதினஞ்சு அடி இருக்குது, வடக்கில் அதை விட இருபது அடி இருக்குது, கிழக்கில் காலி இடம் இல்லை சார் ரெண்டு அடியே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி முறை தவறாகிவிடும். ஆகவே மேற்கு பகுதியில் நெருதியில் அமைக்கும் பொழுது வீட்டையும் காம்பவுண்டு சுவரையும் தொடாமல் டாய்லெட் பாத்ரூம் அமைச்சிக்கலாம். அமைச்சிட்டு அந்த டாய்லெட் பாத்ரூமினுடைய உயரம் தளம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, வீட்டினுடைய உயரத்தை விட அது ஒரு காலடி அரை அடி உயரத்தை அதிகப்படுத்த வேண்டும் கண்டிப்பாக. அதனுடைய இது மாடி வந்து மூணு மாடியும் கூட கட்டியிருப்போம். அந்த டாய்லெட் பாத்ரூமுடைய உயரத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது வந்து நார்மலாக நம்ம எப்போ கட்டினாலும் பத்து அடி தான் கட்டுவோம் நம்ம தளத்துலேருந்து. தளம் அப்படிங்கிறது வந்து வீட்டினுடைய உள்புற தளத்தை விட வீட்டினுடைய உள்புறத்தில் நெருதி நெருதி வாய்மூலையில் வரக்கூடிய தளம் டியூப் லெவல் கட்டி அதை விட அரை அடி ஒரு அடி உயரப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்புறம் அதை சுற்றி வர மாதிரி வச்சு நீங்கள் கட்டிக்கிங்க. செப்டி டேங்க், வாட்டர் டேங்க் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம எல்லா வீடியோவில் பேசிகிட்டு தான் இருக்கிறோம். இப்போ மறுபடியும் இதுக்கும் சொல்கிறோம். இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மேற்கு பக்கமாக இருக்குதுன்னா வாய் மூலையிலேயே நம்ம போட்டக்கூடாது. வாய் மூலையில் செப்டி டேங்க் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடாது. அதிலிருந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, மேற்கு பகுதியிலிருந்து இப்போ நமக்கு கிழமையில் ஒரு எண்பது அடி இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு இருபது அடி தூரம் தள்ளி வடக்கை ஒட்டி செப்டி டேங்க் அமைப்பு வர வேண்டும். அதுவே சால சிறந்தது. இல்லைங்க சார், எங்கள் வீட்டில் வந்து ரோட்லேயே பாதாள சாக்கடை அந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் எங்களுக்கு வந்தாச்சு அப்படின்னா, நீங்கள் செப்டி டேங்க் போடலைங்கிற பட்சத்தில் வடக்கு வரைக்கும் நீங்கள் பாஸ் பண்ணி வடக்கு வாயு மூலையில் வெளியே நீர் அனைத்து நீரும் வெளியே போகிற மாதிரி பண்ணிக்கிங்க. இப்போ வந்துங்க பூமியினுடைய மழை நீர் இந்த மேற்கு பக்கத்த வீட்டில் மட்டும்தான் இந்த ஸ்பெஷலாக பேச வேண்டியதாக இருக்கும். அந்த மழை நீர் வந்து டோட்டலாக வந்து ஈசானி மூலைக்கு போயிடணும். மழை பெய்யும் போது டோட்டலாக மேற்கு பகுதியில் விழுற தண்ணி தெற்கு பகுதியில் விழுகக்கூடிய வாட்டர் அது பூராமே அக்னி மூலைக்கு சென்று அப்படி போக வேண்டும். வாயு மூலைக்கு சென்று ஈசானி மூலைக்கு அடைய வேண்டும். அந்த இடத்துல ஒரு மேனுவல் அமைச்சு ஒரு இலதலையெல்லாம் மேலே நின்றுக்கிற மாதிரி செட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வலை வச்சு ஜல்லடை வச்சு கரெக்டாக கட்டிக்கிங்க. அந்த இடத்துல மேனுவலுக்கு உள்ளிருந்து பிவிசி பைப் போட்டு மேற்கில் வாயு மூலையில் தண்ணி வெளியே வர மாதிரி பண்ணிக்கிங்க. இது இந்த காலத்துக்கு இது இப்படி பண்ண முடியும். முதல் முதலாக ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இந்த பிவிசி பைப் அப்படிங்கிற விஷயத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி பண்ணிகிட்டு இருந்தோம்னா, ஒரு செவிரே வச்சு சந்தில் தண்ணி விட்டுட்டு இருந்தோம். இந்த மாதிரி மெத்தேடு தான் நாங்கள் பயன்படுத்திட்டு இருந்தோம். இப்போ வந்து இப்போ டெக்னிக்கல் அதிகமாகிற காரணத்தினால நீங்கள் பிவிசி பைப் அது கண்ணுக்கு தெரியாமல் ஈசானி மூலையில் குழியில் இறங்கி வாய் மூலையில் ஒரு அடி டவுன் பண்ணி ரோட்டில் வந்து டிச்சில் விழுகிற மாதிரி பண்ணிக்கலாம். இது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான மெத்தேடு. இந்த மெத்தேடை பயன்படுத்தும் போது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான விஷயங்கள் கிடைக்கும். பாத்ரூம் எந்த காரணத்தை கொண்டும் டாய்லெட் ரூம் தென்மேற்கு மூலையில் நெருதியில் ஒட்டி போடக்கூடாது. சுற்றி வர மாதிரி அமைப்பு தான் சாலச் சிறந்தது. அதே மாதிரி அமைத்து அனைவரும் அனைத்து வளங்களும் நலங்களும் பெற்று வையகத்தில் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.